எப்பவும் ஒரே மாதிரி தான் நம்ம வீட்டில் சமைச்சிட்ருப்போம். அப்படியெல்லாம் இல்லாமல் வாரத்தில் இல்லாட்டி மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஃப்ரைடு சிக்கன் பிரியாணியை இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக பாசுமதி ரைஸ் வாங்கி வச்சுருக்கேன். அந்த பாசுமதி ரைஸ்லேருந்து ஒரு கப் அளவு நம்ம வேலைகளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தண்ணியை ஊற்றி 2 தண்ணி 3 தண்ணி கழுவுனதுக்கு அப்புறம் நல்ல தண்ணியை ஊற்றி நான் ஊற வச்சுட்டேன். அதாவது நம்ம சிக்கன் எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சா போதும். இப்போ நான் வந்து தண்ணியை வடிச்சிட்டு நல்லா தண்ணியை ஊற்றி ஊற வச்சு இதை ஓரமாக எடுத்து வச்சிடுறேன். இப்போ அடுத்ததாக நம்ம சிக்கன் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நான் வாங்கி வச்சுருக்கேன். 3/4 கிலோ சிக்கனுக்கு 1/2 கிலோ ரைஸ் சேர்க்குறேன். இப்போ நம்ம செய்கிறதுக்காக கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் நெய் விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நான் வாசமில்லாத ரிஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் முழுசாக நெய் சேர்க்குறதுனாலும் ஓகே தான். மிளகு 1/2 ஸ்பூன், முழு மல்லி 1/2 ஸ்பூன், பட்டை கிராம்பு ஏலக்காய் இது கூடவே எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இந்த இடத்துல நீங்கள் நிறைய வெங்காயம் ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பச்சை மிளகாய் வந்து விதைகளை நீக்கிட்டு காரமாக இருந்துச்சுன்னா அதை நீட் நீட்டாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தக்காளி 1/2 ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதங்க விட்டுருங்க. தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு சரியான அளவாக இருக்கும். இப்போது சிக்கன் துண்டுகள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. எப்போயுமே பிரியாணி இந்த மாதிரி ரைஸ் எல்லாம் பண்ணும்போது 1/2 கிலோ எடுத்தீங்க ரைஸ் அப்படின்னா 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் மட்டன் எடுத்தீங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே 1/2 ஸ்பூன் வரைக்கும் கரம் மசாலா சேர்த்துட்டு மேகி சூப் கட்டை இது வந்து நிறைய கடைகளில் இருக்கும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதிலேருந்து நான் 2 பீஸ் போடுறேன். அதாவது ரெண்டுமே சேர்ந்து இருக்கும் ஒரே பாக்கெட்டில், ரெண்டுமே ஒரு 25 ரூபா தான் வரும். ஸோ அதிலேருந்து 2 பீசஸாக இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். ஒருவேளை இது உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து பாதி லெமன் கூட புழிஞ்சு ஊற்றிக்கலாம். இதை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை புதினா ஒரு கைப்பிடி அளவு போட்டால் போதும். 50 ml வந்து தயிர். இது எல்லா அளவுகளுமே நான் 1/2 கிலோ ரைஸுக்காக சொல்லிட்டு இருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதிகமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்க்க வேண்டாம், நம்ம பிரியாணிக்கு சேர்ப்போம்ல அந்த அளவுக்கு வேண்டாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி ஆயில் பிரிஞ்சு வர்ற டைமில் ஒரு கப்பளவு ரைஸ் எடுத்து ஊற வச்சுருக்கோம். 1.75 கப்பளவு தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா சரியான அளவாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அந்த சிக்கன் வந்து ஒரு 75% வெந்தால் போதும், ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. இப்போ வந்து சிக்கன் வந்து கரெக்டாக நமக்கு 3/4 வேக்காடு வெந்துருச்சு. இந்த மாதிரி டைமில் கரண்டி ஒன்று எடுத்து இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ எல்லா சிக்கனையுமே நம்ம எடுத்துடலாம். அதில் இருக்க மசாலா வெங்காயம் எதையுமே எடுக்க வேண்டாம். சிக்கன் மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ அரிசி ஊற வச்சு வச்சுருந்தோம்ல அதை வந்து நம்ம இது கூட வந்து சேர்த்துக்கலாம். அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. உப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் உப்பு இந்த இடத்துல சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் வேறு அடுப்பில் நான் தூக்கி வச்சு நல்லா தம்மு போட்டுட்டு அடுத்ததாக நம்ம சிக்கன் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் பார்க்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னா மேலாப்பில் இப்படி எடுத்து விட்டுட்டு நீங்கள் மூடியை போட்டு மூடி சின்ன அடுப்பில் வச்சுருங்க.
இப்போ கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து 2-3 வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ எடுத்து வச்சுருக்க சிக்கன், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இது எல்லாமே உங்கள் காரத்துக்கு ஏற்ப. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். முக்கியமாக இப்போ இது கூட வந்து நீங்கள் தயிரும் சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுடைய இஷ்டம் தான். இப்போ தயிர் வந்து நான் 50 ml சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் நல்லா புளிப்பாக சாப்பிடுவீங்க, நல்லா கிரேவியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 2 பெரிய வெங்காயம் ஒரு 100 ml வந்து தயிர் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா அந்த தயிரெல்லாம் ஊற்றினோம்ல, அதெல்லாம் ஆயில் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கணும். லாஸ்ட்டாக மல்லி இலை புதினா கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி தூவி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரைஸும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக அப்படியே நமக்கு ஒரு சோறோட ஒரு சோறு வந்து ஒட்டாமல் நமக்கு சூப்பராக ரெடியாகி இருக்குது. இந்த ரைஸை உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப உதிரி உதிரியாக இருக்குது. நம்ம வச்ச அளவுகள், தண்ணியோட அளவுகள் தான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் கண்ணாடி பவுல் எடுத்துக்கிட்டேன், வெளியில் தெரியணும் அப்படின்றதுக்காக. உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த பாத்திரம் இருந்தாலும் சரி, இந்த ரைஸை இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். கீழே எல்லா கிரேவியும் வந்து நான் பாதியாக எடுத்து வச்சுட்டேன். மிச்சத்தை வந்து ரைஸ் எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி மேலே வந்து நல்லா அமுக்கி அமுக்கி விடணும். கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி கொடுக்கணும். அழுத்தி அழுத்தி கொடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு 3 நிமிஷத்தில் அப்படியே நமக்கு செட் ஆகிரும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா தட்டை எடுத்துட்டு இந்த மாதிரி அப்படியே நமக்கு திருப்பி போடணும். இதுவே நீங்கள் ஒவ்வொரு ஆளுக்கும் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்ன சின்ன ஒரு கிண்ணத்தில் செஞ்சீங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். இதை இந்த மாதிரி பரிமாறினா தான் இதோட டேஸ்ட் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த சிக்கனை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அதிலிருந்து வரக்கூடிய ஆயில் அந்த கிரேவியை பெரட்டி அந்த சோத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது ஆஹா, ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.